Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இல்மொழி கூட்டு குடும்ப வாழ்க்கை. இந்த மனுஷன் மனைவி கிட்ட பேச முடியலன்னு ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. அதுவும் அவங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே. கடைசியில் இந்த மனுஷனுக்கே அது ஆப்பா அமைஞ்சிருச்சு. என்னதான் ஆச்சு கேட்போமா? இல்மொழி. சுப்பையாவிற்கு திருமணமாகிய நாட்களில்தான் இந்த பழக்கம் உருவானது. அப்போது சாலை தெருவில் குடியிருந்தார். ரெட்டை யானை முகப்பு போட்ட வீடு. வீட்டில் அவர்களையும் சேர்த்து இருபத்தி ஓரு பேர் இருந்தார்கள். இரண்டு அண்ணன், அண்ணி, ஆச்சி, சித்தி, சித்தப்பா என்று யாவரும் ஒன்றாக வாழ்ந்தார்கள். அதற்கிருந்த ஒரே காரணம் அவர்களது கோவில் கடைகள். கோவிலின் மண்டபத்தில் அவர்களுக்கு மூன்று கடைகள் இருந்தன. ஒன்று படக்கடை, கேலண்டர், சுவாமி படங்கள், குங்குமம் விபூதி விற்பது. இன்னொன்று வளையல் கடை. மூன்றாவது கடை கல்கண்டு பால் விற்பது. இதை மூன்றையும் நிர்வாகம் செய்வதற்காக ஆட்கள் தேவைப்பட்டார்கள். அதற்காகவே அவர்கள் ஒன்றாக இருந்தார்கள். சுப்பையாவுக்கு தாழையூத்தில் பெண் எடுத்தார்கள். கல்யாணமானது என்ற பெயர்தானே தவிர அவர்களால் பொண்டாட்டியோடு தனித்திருந்து பேச நேரம் கிடைப்பதே இல்லை. ஒருவேளை பேசிக்கொண்டாலும் அடுத்தவர் காதிற்கு கேட்காமல் பேசுவது சாத்தியமே இல்லை. சாப்பாடு பரிமாறும்போது வேணாம் போதும் என்று சொல்வதுதான் அவர் உபயோகித்த அதிகமான வார்த்தைகள். சுப்பையாதான் படக்கடையை கவனித்து வந்தார். உண்மையில் அதில் கவனிப்பதற்கு என்று தனியே எதுவுமே இல்லை. சுவாமிக்கு பயந்தவர்கள் இருக்கும் வரை உறுதியான வியாபாரம். பொம்பளைகள் இருக்கும் வரை குங்குமம் மஞ்சள் விற்பனை. பிறகு என்ன? கடையை திறந்து வைத்தவுடன் அவர் தினமணியை பிரித்து வைத்து படிக்க ஆரம்பித்தால் சாப்பிட வீடு வரும்போதுதான் முடிப்பார். அப்படி ஒரு நாள் வீடு நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது பாலத்தின் அருகில்தான் அந்த யோசனை உண்டானது. இந்த சல்லையை எத்தனை நாள் கொண்டு கழிக்கிறது? பேசாம நாமளா ஒரு பாஷையை உண்டாக்கினா என்ன? யோசித்தவுடன் பளிச்சென்று இருந்தது. வீடு வரும் வரை அந்த பாஷையை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார். அன்றிரவு மனைவியிடம் அந்த யோசனையை சொன்னார். அவள் உங்க இஷ்டம், நாளும் யோசிச்சு செய்யுங்க என்றாள். இது வழக்கமாக அவர் எதை பற்றி கேட்கும்போது அவள் சொல்வதுதான் என்பதால். மறுநாள் கடைக்கு போகும் வழியில் கவனமாக சைக்கிளை லாலா கடை அருகில் நிறுத்தி செந்தில் விலாசில் எண்பது பக்க நோட்டு ஒன்றை வாங்கி கொண்டார். கடையில் போய் உட்கார்ந்தவுடன் கர்ம சிரத்தியாக தான் உருவாக்கப் போகிற மொழியை பற்றி யோசிக்க துவங்கினார். முதலில் அதற்கு என்ன பேர் வைப்பது என்று யோசனை எழுந்தது. சாமி பெயரிலேயே இருக்கட்டும் என்று நெல்பா என்று அந்த பாஷைக்கு பெயரிட்டார். அதற்கு எழுத்து வடிவம் வேண்டுமே என்று முடிவு செய்து அவராக அ ஆவண்ணா போல எழுத்தை உருவாக்கினார். அதுபோலவே அதற்கு என்று ஒலி குறிப்பு வேண்டும் என்று உச்சரிப்பும் உருவாக்கினார். கடையில் இருந்த நேரங்களில் எல்லாம் ஒவ்வொரு பொருளுக்கும் அவர் நெல்பாவில் எப்படி வரும் என்று நோட்டில் எழுத துவங்கினார். தினசரி அவர் கணக்கு நோட்டு போட்டு எழுதி வருவதைக் கண்ட மணியம் பிள்ளை சுப்பையாவிடம், தகப்பனாரிடம் உம்ம பிள்ளை ரொம்ப கணக்காக வியாபாரம் பண்றான் என்று புகழ்ந்து தள்ளினார். ஒரு மாசத்திற்கு நோட்டு நிரப்பி போகும் அளவு வார்த்தைகள் அதிகமாகின. அந்த நோட்டை பர்வதத்திடம் தந்து மனப்பாடம் செய்து விடும்படியாக சொன்னார். அவளுக்கு இந்த மனுஷன் வேற கோட்டி புடிச்சு அலையிறானே என்று எரிச்சலாக வந்தது. ஆனாலும் வழியில்லாமல் அந்த பாஷையை பழகிவிட்டாள். அதை சோதித்து பார்ப்பதற்காக சாப்பாடு போடும்போது நெல்பா பாஷையில் அவர் கேட்பார். அவளும் நெல்பாவில் பேசுவாள். இரவு படுக்கையில் கொஞ்சுவது கூட நெல்பாவிற்கு மாறிப்போனது. அதன் பிறகு அவர் பெரிய நோட்டாக வாங்கி நெல்பாவிற்கான சொற்களை சேகரிக்க துவங்கினார். ஒரு வருஷத்திற்குள் அந்த பாஷை அவர்கள் ரெண்டு பேருக்கும் அத்துபடியாகிவிட்டது. வீட்டில் உள்ளவர்கள் மீது ஆத்திரமானால் கூட வெளிப்படையாக நெல்பாவில் பர்வதம் திட்டுவாள். யாருக்கும் அவள் என்ன சொல்கிறார் என்று புரியாது. சுப்பையா மிகுந்த சந்தோஷமானார். உலகில் தங்கள் இருவருக்கும் மட்டுமே தெரிந்த மொழி இருக்கிறது என்பது பெரிய விஷயமில்லையா? ஒரு நாள் கடை திறப்பதற்காக வந்த சுப்பையாவின் அப்பா கடையில் வைத்திருந்த நெல்பா நோட்டுகளை புரட்டி பார்த்துவிட்டு, இந்த எலவை கூட்டுறதுக்காகவா கடைக்கு உன்னை வச்சிருந்தேன் என்று கோவித்து கொண்டு எல்லா நோட்டுகளையும் கடையின் முன்னால் போட்டு எரித்ததோடு எல்லாரிடமும் சொல்லியும் காட்டினார். சுப்பையாவிற்கு ஆத்திரமாக வந்தது. ஆனால் கடையை நம்பி பிழைப்பதால் மனதிற்குள்ளாக நெல்பாவில் திட்டிக் கொண்டார். இது நடந்த இரண்டாம் வருஷம் சுப்பையாவின் அப்பா இறந்து போகவே கடை பாகம் பிரிக்கப்பட்டது. சண்டை போட்டு படக்கடையை தன்வசமாக்கி கொண்டு சாந்தி நகரில் வேறு வீடு பார்த்து குடி போய்விட்டார் சுப்பையா. வீடு மாறியதும் செய்த முதல் வேலை இனிமே வீட்டில் நெல்பாவில் தான் பேச வேண்டும் என்றார். அதன் பிறகு அவர் மட்டுமில்லாது அவரது பிள்ளைகள், பெண்கள் யாவரும் அதை கற்றுக்கொண்டார்கள். எப்போதாவது வீட்டில் சண்டை நடக்கும்போது அவர்கள் நெல்பாவில் கத்தி சண்டையிடுவார்கள். அருகாமை வீட்டில் ஒருவருக்கும் ஒன்றுமே புரியாது. ஒரு முறை பங்குனி உத்தரத்திற்கு திருச்செந்தூர் போவதற்கு பர்வதம் கிளம்பிய போது சுப்பையா கடையில் வேலை இருப்பதாக போகக்கூடாது என்று தடுத்தவுடன் அவள் கோபத்தில் மடபடவென்று நெல்பாவில் கத்தினாள். ஆனால் அவள் பேசியதில் பாதி சொற்கள் என்னவென்று அவர் அறிந்திருக்கவே இல்லை. அவளிடம் எப்படி போய் அர்த்தம் கேட்பது என்று யோசனையும் வலியுமாக கடைக்கு போனார். ஒரு உண்மை அவருக்கு புரிந்திருந்தது. அவள் தனக்காக மட்டும் அந்த மொழியில் சிறப்பு சொற்கள் நிறைய உருவாக்கி கொண்டு கொண்டு விட்டாள். இதை வளரவிட்டால் தனக்கு தான் ஆபத்தாக முடியும் என்று நினைத்தார். அன்றிரவே வீட்டில் யாரும் இனிமே நெல்பாவில் பேசக்கூடாது என்று உத்தரவிட்டார். சில நாட்களுக்கு அவர்களுக்கு சங்கடமாக இருந்தது. ஆனால் சுப்பையாவின் கோபத்திற்கு பயந்து நெல்பாவை மறந்து போனார்கள். நல்ல வேளை பிரச்சனை முடிந்தது என்று தன் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பியிருந்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மதியம் தலைவலி அதிகமாகி அவர் வீடு திரும்பிய நேரம். பர்வதமும் அவரது மகனும் ஏதோ ஒரு பாஷையில் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன பேசுகிறார்கள் என்று ஒருவரையும் புரியவில்லை. அவர்கள் சரளமாக பேசிக்கொண்டார்கள். சுப்பையா தன் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தபடியே குடிக்க தண்ணீர் கேட்டாள். உள்ளே மகள் சிரிப்போடு அதே புரியாத பாஷையில் தன் அண்ணனிடம் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். சுப்பையாவிற்கு எரிச்சலாக வந்தது. அந்த நிமிஷம் அவர் தன் அப்பாவை நினைத்து கொண்டார். புத்தி கெட்டு போய் தெரிந்த பாஷையை என்ன எழவுக்கு மாத்தினோம் என்று அவர் மீதே அவருக்கு கோபம் கோபமாக வந்தது. ஆனால் அதை எந்த பாஷையில் சொல்வது என்று புரியாமல் திகைத்து போயிருந்தார்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது தேவையா இந்த மனுஷனுக்கு? ஒழுங்கா இருக்கிற பாஷையை பேசிட்டு போகாம புதுசாக நான் பாஷை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி வீட்லேயே அதை எல்லாத்தையும் பழக்கம் பண்ணி விட்டுட்டு இப்போ அவங்க ஒரு பாஷையை கண்டுபிடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மனுஷனுக்கு ஒன்றுமே புரியலை, பாவம். இவர் பாஷை எதுக்கு கண்டுபிடிச்சிருப்பாருன்னா, கூட்டு குடும்பத்தில் மனைவி கிட்ட எதுவுமே பேச முடியல, மனைவி கிட்ட பேசுறதுக்காகவாவது ஒரு பாஷை இருக்கணும்னு கண்டுபிடிச்சிருப்பார் போல. கடைசியில் இவருக்கே அது ஆப்பா அமைஞ்சிருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.